ஹாய், எல்லாம் என்ன சொன்ன நேரத்துக்கே வந்துட்டீங்கள். அதான் அந்த மாதிரி சூரியன் எல்லாம் இருக்குது. அப்ப என்ன கோப்பி கடையில இன்றைக்கு என்ன விசேஷம், என்ன வேண்ட போறீங்க?
ஓகே, இன்றைக்கு எந்த ஸ்பெஷல் ஆகும்? அப்ப என்ன சொல்லுங்க பாப்போம். நானே உங்களுக்கு வேண்டுறேன். ஒரு நாள் நீங்கள் சுகர் கூடுதுங்கிறதுன்னு சொல்றீங்களோ, 1 cream 1.5 சுகரோட ஒரு 4 கோப்பி ப்ளீஸ்.
அப்ப என்ன இன்றைக்கு கோப்பி மட்டும்தானே, கடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையோ?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. அவற்றை ஆளை யாரோ நிக்கிறம்போட கவுண்டர்ல, அதான் அவர் இன்றைக்கு வாங்க போறோம்னு நிக்கிறார்.
சரி, யார் ஊத்தியனா அரிசி ஆயினா சரிதானே. அப்ப இந்தாங்கோ கோப்பி எல்லாம் குடிங்கோ, கோப்பி டீ எல்லாம் ஹாப்பியா குடிங்கோ. வெதரும் நல்ல வெதரா இன்றைக்கு கோஆப்ரேட் பண்ணுது. அப்ப என்ன மாதிரி என்ன புதினங்கள்?
இன்றைக்கு புதினம் என்ன, நாங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி காயப்பண்ண யோசிக்கிறோம். என்னென்று கேட்டால், ஒரு பெரிய ஒரு இந்த ஒரு 3-4 நாள பெரிய நியூஸ் போய் கொண்டிருக்க கனடா டிவியிலேயும் ரேடியோக்களையும் எல்லாம். என்னென்று கேட்டால் ஒரு ஈக்லிப் கொண்டு வருது.
ஓ, என்ன என்ன அப்படின்டா?
என்ன யார் யாரையும் மறைக்கணுமாம், அதுதான் இப்ப கதைக்க போயினமாம்.
ஐயா, சூரியன் வந்து சந்திரனை மறைக்க போதாம் ஐயா. அப்ப சந்திரனுக்கு வேலை இல்லையோ நைட்ல?
அப்படியாண்டு இல்லை, இந்த முறை ஒரு வித்தியாசமா நோமல ஈக்லிப்னு சொன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தான் பிரச்சனையா இருக்கிறது. இந்த முறை சூரியனுக்கும் சந்திரனை சும்மா நினைக்கப்படாது. அவர் போய் இந்த முறை சூரியனை மறைக்க போறாராம்.
அப்ப சந்திரன் ஆட்சி வந்துருதோ?
சந்திரனுக்கு ஆட்சி வருதோ சூரியனுக்கு ஆட்சி வருதோ, சந்திர கிரகண வண்டினா சூரிய கிரகண வண்டினா இப்ப 3-4 நாளா இதை பற்றி தான் லைன்ல சமூக வலைத்தளத்துல எல்லாரும் கதைக்கணும். இப்ப உண்மையை சொல்லுங்கோ, யார் யாரை மறைக்க போயினோம், என்ன நடக்குது அங்க?
உண்மையா எனக்கு நான் அறிஞ்ச மாட்டில என்னன்னு கேட்டால் இந்த முறை சூரியனை சந்திரன் மறைக்க போறார். அதுக்காக நீங்கள் சூரியன் பெரிய கிரகம் வந்து சூரியன் தான் பெரிய கிரகம், சந்திரன் வந்து சின்ன கிரகம். ஆனால் இந்த முறை சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ளான டிஸ்டன்ஸ் வந்து பெரிய டிஸ்டன்ஸ் தான். அதனால சூரியனை சந்திரன் மறைக்கிறார்.
எப்படி சூரியனை சந்திரன் மறைக்கும்? சூரியன் தானே பவரான சாமான், வெளியில் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இடைவெளி கூடினாலும் അതിന്റെ விட்ட அமைப்பை எப்படி அதை மறைக்கும் சந்திரன் வந்து?
ஓ, அதுதான், அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த முறை அந்த விட்ட அமைப்பு பெருசா இருந்தாலும் சூரியன், ஆனா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி தூரம் பெருசா இருக்குது. அந்த இடைவெளி தூரம் பெருசா இருக்கிறதால அந்த டைம்ல எங்க சந்திரன் வந்து சூரியனை மறைக்கிறார். ஆனா ஃபுல்லா மறைக்கல, ஆனா ஒரு மறைக்கும் பொழுது ஒரு ரிங் வடிவத்தில் ஒன்று வருகுது. அப்படியால் சந்திரனை சூரியன் மறைக்கிறதுன்ற ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இந்த டைம் இல்லை. But only the reason distance.
அது அது சரி. என்ன ஆளையால் மறைக்கிறேன்னு சொல்றீங்க? கண்ணால பார்க்க கூடாதான். அது என்ன கண்ணால பார்க்காம என்னன்னு பாக்குறது?
இப்ப உண்மையில சந்திர கிரகணம் வந்து கனடா நேரப்படி 3:10லேருந்து 3:30 மணி தான் அது இந்த பீக் டைம் என்று சொல்லினோம்.
ஆனாலும் சில பேர் பலவிதமான கருத்துக்கள் இருக்கு. சில பேர் அதுக்கு கண்ணாடி வித்து இங்கே உழைக்கிற கடைகளும் இருக்கு. லைனப்பில் பார்த்தேன் அன்றைக்கு மோலுக்கு கனசனம் லைனப்பில் அந்த கண்ணாடி வேண்டுது, சேஃப்டி இல்லைன்றெல்லாம் சொல்லினோம்.
அப்ப எங்க இந்த கிரகணத்தை பார்க்கலாம்? இங்க எல்லா இடம் கனடா பூரா தெரியுமா ஐயா, அல்லது அதுக்கு ஸ்பெஷல் சிட்டிக்கு போகணும்?
இல்ல இல்ல, அவை செலக்ட் பண்ணி இருக்கணும். நயகரா ஃபால்ஸ்ல பார்க்கலாம், கிங்ஸ்டன்ல பார்க்கலாம், மொன்றியல்ல ஒரு சில இடங்கள்ல பார்க்கலாம். Niagara Falls அமெரிக்கா கனடா பார்டர்ல இருந்து பார்க்கலாம். ஆனால் 1 மில்லியன் சனத்துக்கிட்ட கூடுமண்டு எதிர்பார்க்கணும் நாளைக்கு 1 மணியில இருந்து. சேஃப்டியை கண்ணாடி போட சொல்லினோம். சில பேர் கண்ணு கூடாண்டினம்.
இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா, என்ன நண்பன் ஒருவன் கடை வச்சுக்கிறான். அவன் என்ன செய்தான் என்றால், இந்த இக்லிப்புக்கான ஸ்பெஷல் கிளாஸ் கண்ணாடி தான் பாவிக்கணும். அப்ப என்ன செய்தார், ஒரு $3 வேண்டி ஒரு 300 கிட்ட வேண்டி வித்தவர். என்ன பாடி என்றால், அது இந்த விலை என்ன சொல்லுவார், வித்த விலை 3 ரூபாய்க்கு வேண்டி 30 ரூபாய்க்கு வித்தவர். அப்ப யோசிச்சு பாருங்க.
அதுதான் அந்தந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கொள்ளணும். எது எது பீக் டைம்ல வருதோ, மக்களால் எது அடிக்கடி பேசப்பட்டு வருதோ அதுக்கு தான் முக்கிய இடம் என்ன.
அது சரி அண்ணன், இந்த கண்ணாடி என்ற அந்த எங்கட ஒரு திருவிழாக்களை விற்கிற கண்ணாடி தானே?
இது காற்றுள்ள போதே தூற்றி கொள்ற மாதிரி தான் அந்த இது அவர் வேண்டி வித்தது உண்மை. ஆனால் அண்ணன் சொல்ற மாதிரி அங்க திருவிழால வேண்ட கண்ணாடி இல்லை, இதுக்கு ஸ்பெஷல் கண்ணாடி.
அதுன்ற பவரை நேரடியாக வந்து கண்ணை பழுதாக்காம இருக்கிறதுக்காக ஒரு கண்ணாடியை செய்து விற்கணும். ஆனா இப்ப சில பேர் சொல்லினோம் இதை பார்க்கிற கூடாதுன்ட்டு இங்கே பள்ளிக்கூடங்களுக்கும் விடுமுறை அப்படிக்கணும். ஆனால் இப்ப நாசா வந்து மத்தியானம் 1 மணிலேருந்து நேரடி ஒளிபரப்ப செய்யுது. அது தவிர்த்து நாசா 2 ஜெட் பிளைட்டை விடுது. மேகங்கள் மறைச்சாலும் அதை பார்க்குற சனங்கள் வடிவா பார்க்கணுன்றதுக்காக 2 பிளைட்டை ஜனம் புக் பண்ணி மேகத்துக்கு மேலால கொண்டே கிட்ட காட்ட போயினோம். அப்ப இப்ப அப்படி போய் அவ கிட்ட பார்க்க அவை கண் பழுதாகாதோ?
சரி சரி, அதுக்கு நீர் நியாயமான ஒரு இதான கேள்விதான். ஆனால் அதுக்கான பாதுகாப்போட அவர்கள் செய்வார். இது நாங்கள் ஊர்ல இதன்ற மாதிரி இல்லை. இது கனடா, அது நாசான்னு கேட்டால் நிச்சயமே அதுக்கான பாதுகாப்போட எல்லாம் செய்வீங்க. அதுல நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் உண்மை அந்த கண்ணு பாதிக்கப்படாது என்பதற்காக தான் அந்த கண்ணாடியை பாவிக்க சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அதுக்கான பாதுகாப்போட எல்லாம் நடக்கிறது. அதெல்லாம் பாடசாலைகளையும் வெளியே மூடுகிறார்கள், பார்வை பார்ப்பதற்காகவும் பாதுகாப்புக்காகவும்.
ஆனா சேஃப்டி வந்து இந்த நாடுகள்ல உண்மையா நல்லா தான் கடைப்பிடிக்கணும். என்றாலும் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. எல்லாரும் ஒன்றை ஒன்றை சொல்லி கொண்டிருக்கணும். சமூக வலைத்தளம் முழுக்க இதை பற்றி தான் கதைக்கணும், பேசினோம். ஆனால் இப்ப இவ்வளவு உலகத்துல இவ்வளவு நாடுகள் இருந்து இப்ப பாத்தீங்களே, நாங்கள் எல்லாம் கனடாவிலாம் இப்ப அது நேரடியாக பார்க்கக்கூடியதா இருக்குது. என்ன கிட்ட நின்று பார்க்கக்கூடியதா இருக்குது. என்ன காரணம்?
இல்லை, உண்மையா என்ன சொல்லுங்க, இது நல்ல ஒரு விஷயம். நோர்த் அமெரிக்காவில் அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது. நாங்கள் இலங்கை இருந்து கூட அப்படியான சந்தர்ப்பத்தை கிடைச்சதும் இல்லை, கிடைச்சா கூட பார்த்தது இல்லை. ஆனால் இந்த நாடுகள் வந்தபடியால் எங்களுக்கு இப்படியான வசதிகள் நல்ல ஒப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. எல்லாரும் மக்களும் முடிந்தவரை பாருங்கோ. ஆனால் பாதுகாப்பாக பார்த்து உங்கள் கண்ணுக்கோ அல்லது உங்களோட ஹெல்த்துக்கு பாதிப்பு இல்லாமல் பாருங்கள். நல்ல ஒரு முறையான ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி.
அது சரி, அதே ஏன் பள்ளிக்கூடங்களுக்கு லீவ் விட்டு அப்ப வேலை நாங்கள் போறவங்களுக்கு இல்லையோ, இது இல்லையோ, கண்படுதா?
நீங்கள் தானே இந்த நாட்டை உழைச்சி டாக்ஸை கொடுத்து நாட்டை காப்பாற்ற முதுகெலும்பு என்ன. அப்ப வேலை செய்யறவைக்கெல்லாம் கட்டாயம் நீங்க போகணும் வேலைக்கு.
கண் பண்ணாலும் பரவாயில்லை.
கண் போனாலும் பரவாயில்லை, இங்க வேலை அந்த பீக் டைம் முடியும் வரும் வேலைக்கு உள்ளுக்க இருந்துட்டு அது முடிய வாங்கோ எல்லாரும் வெளியில என்ன. அப்ப சந்திர கிரகணத்தை எல்லாரும் ஆறுதலா பார்த்து இதை பற்றி உங்களோட அபிப்பிராயங்களை சொல்லுங்கோ, தெரிவிங்கோ. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.